அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் யோ சாப்பிட்டதுக்கு மரியாதையாக பணத்தை கொடுத்துட்டு போ யோ இவ்வளோதான் ஏன் இருக்கு ஆசைப்பட்டு சாப்பிட்டுட்டையா இப்போ அதுக்கு என்ன பண்ண சொல்கிறேன் உன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி காசை எடுத்துகிட்டு வர சொல்லு விட மாட்டான் போல இருக்கு சரி என் ஒய்ஃப் நம்பர் சொல்கிறேன் நீயே போடு யோ உன் ஒய்ஃபுக்கு நான் எதுக்கே ஃபோன் பண்ணும் நீயே போடியா யோ ஆளை பார்த்து இட போடாதையா எனக்கு ஃபோன் அவ்வளோவா பண்ண தெரியாது ஆமாம் சரி நம்பர் சொல் ஒம்பது எட்டு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் போட்டாச்சு என்னது ஏ பேசாமல் காதலியே வச்சுக்கிட்டு இருக்க யோ பேசியா யோ உன் பொண்டாட்டி தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்காளாம் என்ன அது தொடர்பு எல்லைக்கு அப்பாலா என்கிட்ட சொல்லாமல் எங்கேயுமே போக மாட்டாளே அப்போ ரொம்ப தூரம் போயிட்டாளே என்னை விட்டு ஆமாம் இதெல்லாம் ஏன் வாங்கிட்ட சொல்கிறாங்க யோ ஃபோன் பண்ணது நான் தானே ஐயா பின்ன வேற யார்கிட்ட சொல்லுவாங்க யவ் இன்னொருக்க போட்டு ஃபோனை என்கிட்ட கூடிய நான் பேசுகிறேன் என்னது இப்போவும் ஃபோனை போட்டு அவனே காதல வச்சுக்கிட்டு இருக்கான் யோ பேச ஐயா உன் ஒய்ஃபு வேறு ஒருத்தரோட தொடர்பில் இருக்காங்களாம் அம்மா யோ முதலாளி என்னையே அரைஞ்சிட்டல ஏண்டா முதல்ல அவ ரொம்ப தூரத்தில் இருக்கான்னு சொல்லி சொன்னேன் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்டாட்டி வேற கூட தொடர்பு இருக்கான்னு சொல்லுவ யோ அது ஃபோனில் வர்ற கம்ப்யூட்டர் வாய்ஸியா நீ சொல்லிட்டு கம்ப்யூட்டர் வாய்ஸ்னு சொல்கிறியா ஆ நீ எவ்வளோக்கிய சாப்பிட்ட நூறுரூவாய்க்கு சாப்பிட்ருக்கேன் இந்தா இரநூறுவா முதல் இடத்த களி பண்ணு எதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து நம்மளை வெளியில் வரட்டுறான் என்ன தான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் இவனை மாதிரி ஆளுங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க ம் என்ன பண்ணுறது